From Vedanta Academy, I wish all the great things to the people on the Independence Day. இன்னைக்கு வந்து நடக்கிற இந்த கார்னிவல் ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகமூட்டக்கூடியதாகவும் மற்றும் அவங்கள வந்து ஒரு கான்செப்ட், அதாவது இண்டிபெண்டன்ஸ் டேன்றது வந்து இது வந்து ஒரு ஹாலிடே கிடையாது, இது வந்து ஒரு தேசிய ஃபெஸ்டிவல், நேஷ்னல் ஃபெஸ்டிவல். ஸோ காலையிலே எங்களுக்கு ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணியாச்சு. அப்புறம் குழந்தைங்கள வந்து அசம்பிளியில் தேசபக்தி பாடல்களெல்லாம் பாடணுங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் நாட்டுப்பற்று பற்றிய உரையாற்றினார்கள். அதுக்கப்புறமா இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. இதில் நிறைய பேரண்ட்ஸ், அப்புறம் எங்களுடைய வெல்விஷர்ஸு, குழந்தைங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக பங்கேற்றுட்டு இருக்காங்க. எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா கோஆர்டினேட் பண்ணி எங்கள் administration department, management and principal எல்லாரும் நல்லா பிளான் பண்ணி இது ஒரு சிறப்பான விழாவாக கொண்டாடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்திருக்கிற இந்த ஜனங்களையும் குழந்தைங்களையும் பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய பள்ளியில் வந்து முதல்ல மாரல் வேல்யூஸும் தேசப்பற்று, இது ரெண்டு வந்து மெயின் இம்பார்ட்டன்ஸ் we give. இப்போது ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னால் நாங்கள் ரெகுலராகவே இந்த வால் மேகசின் காம்படிஷன்ஸ் எல்லாம் நடத்துவோம். அதில் ஆப்ரேஷன் சிந்தூர் ஆன உடனே ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றிய ஒரு வால் மேகசின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரிடாரில் உங்களுக்கு நிறைய அதை பற்றிய போஸ்டர்ஸ் எங்கள் குழந்தைங்க பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்து இப்போ வந்து இண்டிபெண்டன்ஸ் டே இமிடியேட்டாக வரதால இண்டிபெண்டன்ஸ் டே பற்றியும் நிறைய வால் போஸ்டர்ஸ் எங்கள் குழந்தைங்க பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுடைய குறிக்கோள் என்னென்ற ஒரு நல்ல மனிதனை உருவாக்கக்கூடிய கல்வி, குழந்தைங்க வந்து தங்களுடைய சொந்த காலில் நிற்கணும், இதுதான் மெயின். மற்றபடி அகடமிக் ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது normally we have got a very good team of teachers, அவங்க பார்த்துக்குவாங்க. அது முதல்ல இப்போ இந்த காலத்தில் வந்து எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து என்ன ஒரு குறைன்னு சொன்னீங்கன்னாவே இந்த கேரக்டர் பில்டிங். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து குழந்தையின் மனசில் வந்து தேசத்தை நேசிக்கணும், பெற்றோர்களை மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும். அப்புறம் automatically the education will come to them. அதுதான். Thanks for all of you for coming. இது வந்து இப்போ முன்ன வந்து நடத்திட்டு இருக்காங்க ஒரு 2 டைம்ஸ், கொஞ்சம் கேப் இருந்தது கரோனாக்கு அப்புறம். நாங்கள் பொங்கல் அப்புறம் கைட் ஃபெஸ்டிவல்லாம் பண்ணுவோம். அதுவும் இதில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அது. பட் அதை விட கொஞ்சம் பெரிய லெவலில் போயிட்டு இப்போது இண்டிபெண்டன்ஸ் டே கார்னிவல் நடத்தும். இது எவ்ரி இயர் கண்டினியூ ஆகும் இனிமேல். இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து இந்த வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணோம். அப்புறம் குழந்தைங்களை வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனல் விசிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போவோம், IT companies and other things. அது மூலமாக அப்புறம் எங்களுடைய இன்டகிரேஷன் ஆஃப் சிலபஸ்லேயே வந்து உங்களுக்கு ஏஐ டெக்னாலஜியும் ஒரு part of the syllabus only. From sixth standard இந்த text book itself there are some chapters on AI. அதுக்கும் அப்புறம் சயின்ஸ் எக்ஸ்போஸ் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவோம். ரெண்டு குழந்தைங்க எங்கள் ஸ்கூல்ல இருந்து இப்போது பாலக்காடு ஐஐடியில் வந்து செலக்ட் ஆகினா அப்போ அந்த தேர் ஸ்டடியிங் here. இப்போ 12th படிச்சுட்டு இருக்காங்க. அந்த குழந்தைங்க ஒரு ஆல் இண்டியா என்ட்ரன்ஸ் த்ரூ போய் 15 நாள் ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தாங்க அவங்க. அது specially a very good thing for us. அப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் குழந்தைங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குழந்தைங்களுக்கு வந்து மன வளர்ச்சிக்கும் அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கும் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து அவங்களுக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் பண்ணி we will give opportunity for them.